தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில இன்னைக்கு நாம சிறுதொண்டர் நாயனார் பத்தி பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, வருகிற ஏப்ரல் 28ஆம் தேதி சிறுதொண்ட நாயனாரினுடைய குரு பூஜை வருகிறது. 63 நாயன்மார்களில் மிகப்பெரிய தியாகம் செய்தவர்கள் எல்லாருமே, அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் சிறுதொண்டர். அவருடைய கதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். சிவபெருமான் அவர்கிட்ட வந்து பிள்ளைக்கறி கேட்டார். அவருடைய இயற்பெயர் பரஞ்சோதியார். நரசிம்மவர்ம பல்லவன் கிட்ட சேனாதிபதியாக வேலை பார்த்தவர். அவருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கை. அவங்களுக்கு ஒரு பையன் சீராளத்தேவன். அந்த சீராளத்தேவனை தான் சிவபெருமான் பிள்ளைக்கறி சமைத்து கொடுன்னு கேட்டார். இது சரியா? இப்படி ஒரு தெய்வம் கேட்கலாமா? அதை தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பரஞ்சோதியார் சேனாதிபதியாக இருந்தவர். அதற்கு பிறகு மன்னனுக்கு தெரிஞ்சிருச்சு, இவருக்கு வந்து ஆன்மீகத்துலதான் நாட்டம் அதிகம், இவரை வற்புறுத்தி நாம சேனாதிபதியா இருக்க வேணாம் அப்படின்னு நீங்க உங்க ஆன்மீக பணியை தொடருங்கள் அப்படின்னு அனுப்பி வச்சிட்டான் மன்னன். இந்த பரஞ்சோதியாராக இருந்த அந்த சிறுதொண்டர் எண்ணற்ற சிவனடியவர்களுக்கு உணவு படைத்தல், தொண்டு செய்தல் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரார். அவருக்கு அருள் செய்வதற்காக சிவபெருமான் வருகிறார். எப்படி வந்தாராம் தெரியுமா? காபாலிகர் வேஷத்துல வந்தாராம். வடநாட்டுல இருக்கக்கூடிய சிவனடியார்கள் வேஷத்துல வரார். நல்லா கவனிங்களேன், நம்முடைய பெரிய புராணம் எப்படியெல்லாம் நமக்கு வழிகாட்டுதுன்றதுக்காக நான் சொல்றேன். சிவபெருமான் சிறுதொண்டர் வீட்டுக்கு வரார். ஆனா சிறுதொண்டர் வீட்டுல இல்ல, அவர் சிவனடியாரை தேடி போயிட்டார். யாராவது சிவனடியார் இருந்தா வீட்டுக்கு சாப்பிட கூட்டிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போயிட்டார். வீட்டுல அவருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கையும் அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய பெண் சந்தன நங்கைன்னு பேரு, இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பெண்கள் தான் இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. சிவபெருமான் சாமியார் வேஷத்துல வரார். வந்த உடனே திருவெண்காட்டு நங்கைக்கு சந்தோஷம். என்னுடைய கணவர் சிவனடியாரை தான் தேடி போயிருக்கிறார், நீங்களே வந்துட்டீங்களா, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவனடியார் வேஷத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான், ஓ அப்ப சிறுதொண்டர் வீட்டுல இல்லையா, நீங்க ரெண்டு பெண்கள் மட்டும்தான் இருக்கிறீங்களான்னு கேட்டுட்டு சொன்னாராம். பெண்கள் தனியாக இருக்கும் இடத்திற்கு ஒரு சாமியார் வரக்கூடாது, நான் வரமாட்டேன். மட வரலை முகநோக்கி மாதரார் தாம் இருந்த இடவகையில் தனி புகுதோம் என்றருள. நீங்க ரெண்டு பெண்கள் மட்டும் இருக்கிறீங்க, இந்த இடத்துல தனியா ஒரு சாமியார் வரமாட்டேன் அப்படின்னு அவர் கணபதீச்சுரம் ஆத்தி மரத்தடியில போய் இருக்கிறாராம். ரொம்ப அழகான ஒரு செய்தி பெரிய புராணம் சொல்லுது. ஒரு துறவி எப்படி இருக்கணும் அப்படின்றத சிவபெருமான் சொல்றார். பெண்கள் ரெண்டு பேர் தனியா இருக்கிறீங்களா அப்படின்னா அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சிவனடியார் வேஷத்தில் கிளம்புகிறார்.
பிறகு சிறுதொண்டர் அவரை அழைத்து கொண்டு வருகிறார். பிள்ளைக்கறி கேட்கிறார். எப்படியெல்லாம் நிபந்தனைகள் போட்டார் அப்படின்றத படிக்கும் போது நமக்கு மனசு பதறும். ஒரு பிள்ளையா இருக்கணும், உடம்புல எந்த குறையும் இருக்கக்கூடாது, அப்பா அறியணும், அம்மா பிடிச்சுக்கணும், இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பண்ணணும். இவ்வளவு நிபந்தனைகளை சிவபெருமான் சொல்றார். ஒரு குடிக்கு நல்ல சிறுவன் ஒரு மகனை தாதை அறிய தாய் பிடிக்கும் பொழுதில் மனம் உவந்தே. சந்தோஷமா பண்ணணும், அழுதுகிட்டு பண்ணக்கூடாது. இவ்வளவு நிபந்தனைகளையும் சிவபெருமான் போடுறார். இதுல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, எப்படி பிள்ளைக்கறி கேட்கலாம், எப்படி பிள்ளைக்கறி கேட்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க இல்லையா? தெய்வ சேக்கிழார் ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை இந்த இடத்துல போடுறார். உன் பிள்ளைய அறுத்து குடுன்னு கேட்கல. என்ன சொல்றார் பாருங்க, தாதை அறிய. நம்ம காய்கறி எல்லாம் அறுக்கிறதுன்னு சொல்ல மாட்டோம். நான் கத்திரிக்காயை அறுக்கிறேன், முருங்கைக்காயை அறுக்கிறேன், உருளைக்கிழங்க அறுக்கிறேன்னு சொல்ல மாட்டோம். நம்ம உயிரினங்களை அறுக்கிறதா அறுக்கிறதுன்னு சொல்லுவோம். காய்கறியை என்ன சொல்லுவோம்? அரியறதுன்னு சொல்லுவோம். வெங்காயம் அரியிறேன், தக்காளி அரியிறேன், கத்திரிக்காய் அரியிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அரியும் போது வலிக்காது, அறுக்கும் போது வலிக்கும். எவ்வளவு அழகா தெய்வ சேக்கிழார் அந்த வார்த்தைய போடுறார் பாருங்க. உன் பிள்ளைய அறுத்து குடுன்னு கேட்கல, அறிந்து குடு, வலிக்காது. தாதை அறிய தாய் பிடிக்கும். இவங்க ரெண்டு பேரும் அதை ஒப்புக்கொண்டு மன மகிழ்வோடு அதை நிறைவேற்றி தருகிறார்கள். இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஒரு கேள்வி வருது, எப்படி பிள்ளைக்கறி கேட்கலாம் அப்படின்னா, 63 நாயன்மார்கள்ல ஏன் சிறுதொண்டர்கிட்ட மட்டும் பிள்ளைக்கறி கேட்டார்? ஏன் தெரியுமா? அவர் சேனாதிபதி, எத்தனை எத்தனையோ போர்களை தலைமை தாங்கி நடத்தியவர். போர்ல நீ எத்தனை பேரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருப்ப, உனக்கு எப்படி வலிக்குதோ அதே மாதிரிதானே அவங்களுக்கு வலிச்சிருக்கும். ஒருவருடைய கர்ம வினையை நீக்கி தருவதற்காகவும் ஒருவருக்கு தான் செய்த தவறை உணர்த்துவதற்காகவும், அவர் அந்த இதுல இருந்து விடுபட்டு தான் இருந்திருக்கிறார், இருந்தாலும் கூட கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை நீக்கி தருவதற்காகவும் தான் சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினார். இந்த உலகத்துல எதை விடவும் என் பிள்ளையை விடவும் சிவபெருமான் தான் முக்கியம் என்று இருந்த அந்த பக்தியை மெச்சி சிவபெருமான் அவருக்கு ரிஷபாரூடராக சுப்பிரமணியரோடு காட்சி கொடுத்தார். அதுதான் அதுல முக்கியம். ரொம்ப அழகா சேக்கிழார் எழுதுறார், சரவணனோடு காட்சி கொடுத்தாராம் சிவபெருமான். அந்த வைபவம் ஏப்ரல் 28ஆம் தேதி திருச்செங்காட்டங்குடியில காலையில அதிகாலையில நடக்கும். முதல் நாள் அமுது படையல் விழா நடக்கும். உங்க ஜாதகத்துல புத்திர சோகம் இருக்கு, புத்திர தோஷம் இருக்கு, ஆனா ரொம்ப நாளா நாங்க குழந்தைக்கு முயற்சி பண்றோம், குழந்தை இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா நீங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. ரொம்ப அழகா சிவபெருமான் உத்தராபதீஸ்வரரா வருவார். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வைபவம். வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் போய் தரிசனம் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.
த ரி ந ந ஓ த நி த த நி த ந ரி த ந ந ஓ த நி த த நி த ந ரி த.